Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC பொது தமிழில் இலக்கண வகைகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். இலக்கணம் வந்து 5 வகைப்படும். அது என்ன அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து எழுத்து வந்து 2 வகைப்படும். இது வந்து முதல் எழுத்து, சார்பெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். இதில் வந்து முதல் எழுத்து பார்க்கலாம். முதல் எழுத்து வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து வந்து 30 வகைப்படும். அது என்ன அப்படின்னா உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. இதை ரெண்டையும் சேர்த்து தான் வர்ற 30 எழுத்துக்களை வந்து நம்ம முதல் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். உயிரெழுத்து 12 வந்து ஆ முதல் அவ்வரை உள்ள உயிரெழுத்துக்களை வந்து நம்ம என்ன உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மெய்யெழுத்து வந்து இக்கு முதல் இன்னு வரை உள்ள 18 எழுத்து வந்து நம்ம வந்து மெய்யெழுத்துன்னு சொல்கிறோம். இந்த 30 எழுத்து வந்து முதல் எழுத்துன்னு சொல்கிறோம். இதில் வந்து உயிரெழுத்துக்களை வந்து அக்கு வந்து வராது, ஏன்னா வந்து அது வந்து ஆயுத எழுத்தில் வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது சார்பெழுத்துக்கள். இப்போ சார்பெழுத்துக்கள் வந்து 10 வகைப்படும். அது என்ன அப்படின்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து உயிரெழுத்துக்களில் வந்து இது குறில் எழுத்துக்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து 5 வகைப்படும். ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த 5 வந்து நம்ம வந்து குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உயிர்மை எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். அது என்னென்னா உயிர்மை குறில், உயிர்மை நெடில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அடுத்து வந்து மயங்கொலி எழுத்துக்கள் பார்க்கலாம். இப்போ மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ பாருங்கள், இது ஒரே மாதிரி சவுண்டு வரும் இல்லையா, சவுண்டு வரும். ஆனால் வந்து நம்ம அது லைட்டாக ப்ரொனவுன்சியேஷன் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், நா, நா, ந, லா, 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 ரா, ரா. இந்த 8 எழுத்துக்களையும் வந்து நம்ம வந்து மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சுட்ட எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒன்றை வந்து ஒரு நமக்கு தெரியும், ஒரு ஒரு வித ஒரு பொருளையோ ஒரு நபரையோ வந்து சுட்டி காட்டும் எழுத்து வந்து சுட்டெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இது வந்து 3 வகைப்படும். அது என்ன, ஆ, இ, உ. அதாவது அது, அவன், இது, இவன், உது, உவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த உது, உவன் அப்படிங்கிற வார்த்தை வந்து நம்ம வந்து முன்காலத்தில் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த மேக்ஸிமம் இது வந்து இந்த உது, உவன்கிற வார்த்தை வந்து நம்ம தமிழில் வந்து இப்போ புழக்கத்தில் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இது வந்து இப்போ வந்து சொற்களின் வகைகள் பார்க்கலாம். சொற்கள் வந்து 4 வகைப்படும். அது என்ன அப்படின்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதில் வந்து பெயர்ச்சொல்லோட வகைகள் வந்து பார்க்கலாம். பெயர்ச்சொல் வந்து 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இந்த 6 வந்து நம்ம வந்து பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
நெக்ஸ்ட் வந்து இலக்கண பெயர் சொல் பார்க்கலாம். இலக்கண பெயர் சொற்கள் என்ன அப்படின்னா அது வந்து 2 வகைப்படும். இது என்ன, ஒன்று வந்து இடுகுறி பெயர், ரெண்டு வந்து காரண பெயர். நெக்ஸ்ட் வந்து குற்றியலுகரம் பார்க்கலாம். இதோட வகைகள் என்ன அப்படின்னா குற்றியலுகரம் வந்து 6 வகைப்படும். அதை நம்ம என்ன சொல்லுவோம்னா நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். இந்த 6 வந்து நம்ம குற்றியலுகரம் வந்து இந்த மாதிரி 6 வகைப்படும் குற்றியலுகரம். இப்போ குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுக்கங்கள் வந்து 4 வகைப்படும். அது என்னென்னா ஐகார குறுக்கம், அவ்கார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த 4 வந்து குறுக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து குறுக்கங்கள் 4 வகைப்படும். ரெண்டாவது வந்து இப்போ வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்க்கலாம். வழக்கு வந்து 2 வகைப்படும். ஒன்று வந்து இயல்பு வழக்கு, ரெண்டாவது வந்து தகுதி வழக்கு. இந்த 2 வந்து வழக்கோட வகைகள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ வந்து அடுத்த பார்ட் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆனில் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூஷனை வந்து பார்க்கலாம். Okay, bye.